மக்களே வணக்கம். இன்றைக்கி நாம் புதுசாக ஒரு டிஷ் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தெல்லாம் பாருங்கள். நான் பச்சரிசி மாவை நல்லா சுடுதண்ணியில் போட்டு நெய்யை ஊற்றி பிசைஞ்சு உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். அது போக தேங்காய் பால், தேங்காயை நல்லா துருவி 2 டைம் நல்லா திக்காக பால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள் வெள்ளைப்பாகு, வெல்லத்தை நல்லா சூடு பண்ணி நல்லா கரைச்சி வெள்ளைப்பாகு செஞ்சு வச்சுருக்கேன். இங்கே ஏலக்காய் முந்திரி நல்லா நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்.
அப்புறம் நம்ம
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் க்ரீமி பால்.
க்ரீமி
இதுக்கு வந்து நம்ம நல்லா க்ரீமியாக இருக்க மாதிரி செஞ்சோம்னா தான் கொழுக்கட்டை நல்லா வரும். பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதனால் அந்த ஆரஞ்சு பாக்கெட்டில் இருக்க க்ரீமி பால் எடுத்திருக்கேன். ஸோ இன்னைக்கு நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் மக்களை பாருங்கள், பால் கொழுக்கட்டைக்கு முதல்ல நம்ம பால் க்ரீமி பால்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாலை அப்படியே சுண்ட காய்ச்சணும்.
பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம்.
அதுக்காக நான் பாலை குக்கரில் ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அது பாட்டுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா ஆடை கட்டுற அளவுக்கு வந்துடணும். அந்த ஆடை எல்லாத்தையுமே அப்படியே நீங்கள் சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுக்கோங்க. கிளற கிளற நல்லா கொதிக்கட்டும்.
மக்களே பாருங்கள், பால் நல்லா
கொதிச்சு வருது. பட் இதெல்லாம் நமக்கு பத்தாது, இன்னும் நல்லா கொதிக்கணும். ஆடை பார்த்தீங்களா, அந்த சைட்லலாம் பார்த்தீங்களா அந்த க்ரீமி அந்த ஆடையெல்லாம் அப்படியே கட்டிட்டு தெரியுதுங்களா? இது எல்லாத்தையுமே அப்படியே ஆடை பிடிக்காத மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா சுண்ட காயணும். அப்போ தான் நமக்கு அந்த க்ரீம் எசன்ஸ் எல்லாமே பாலில் இறங்கும். ஸோ நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். மக்களே இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா அந்த நம்ம ஆடை கட்டினதெல்லாம் ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து விட்டுறலாம். பால் இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண தெரியுங்களா? அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த டைமில் நம்ம உருட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த பச்சரிசி மாவு உருண்டை இருக்கு இல்லைங்களா, கொழுக்கட்டை. இந்த கொழுக்கட்டையை சாதாரணமாக கொழுக்கட்டை பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, இட்லி சட்டியில் வேக வச்சு அப்படியே எடுத்துருவாங்க. இன்றைக்கி நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். ஸோ இந்த கொழுக்கட்டை உருண்டையை, பச்சரிசி மாவு உருண்டையை பால்லையே கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா நம்ம சுண்ட காய்ச்சன அந்த க்ரீமி பால்லையே இந்த கொழுக்கட்டைகள் அத்தனையும் கொதிக்க வச்சு அந்த எசன்ஸ் அப்படியே இதில் இறங்கணும்.
மக்களே இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா?
அதுக்கப்புறம் பார்ப்போம்.
நம்ம போட்ட அந்த கொழுக்கட்டை பாலில் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நாம் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 டைம் தேங்காய் பாலை வந்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா அரைச்ச தேங்காயிலேருந்து திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தேங்காய் பாலையும் அப்படியே இதில் நாம் ஊற்றிக்கிறோம். ஸோ அந்த டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா
பால் கொழுக்கட்டைக்கு எக்ஸ்ட்ரா டபுள் டேஸ்ட் தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தேங்காய் பால். தேங்காய் பாலோடு சேர்ந்து இந்த க்ரீமி பால் வித் நாம் போட்டிருக்கக்கூடிய இந்த பச்சரிசி மாவு உருண்டை, அதாவது கொழுக்கட்டை, இது எல்லாம் கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுத்து என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்க்கும் போதே அப்படியே சூப்பராக இருக்குல்ல? எனக்கும் அப்படியே தான் இருக்குது.
ரைட் மக்களே, அடுத்த விஷயம் நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த
வெயிட் பண்ணுங்க, சாப்பிடலாம். இன்னும் ரெடி ஆகலை. பால் கொழுக்கட்டைக்கு மேலும் சிறப்பு சேர்க்கறதுக்காக இங்கே வராங்க நம்ம இந்த வெள்ளைப்பாகு. வெள்ளைப்பாகு அப்படியே நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ அந்த வெள்ளைப்பாகை அப்படியே இதில் ஊற்றணும் அப்படின்னா இப்போ பாருங்களேன், இதுதான் நமக்கு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டையே தரப்போகுது. நல்லா அந்த பாகை வலிச்சு ஊற்றிக்குவோம்.
வெள்ளைப்பாகை போட்டாச்சு. வெள்ளைப்பாகை போட்டு அப்படியே கிளறி விடுவோம். இதில் நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த சர்க்கரை எல்லாம் எதுவும் சேர்த்தல. நாட்டு சர்க்கரை இல்லை வெள்ளை சர்க்கரை இந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம சேர்த்தல. வெறும் வெல்லத்தை மட்டும் அரைச்சி வச்சிருந்தோம், கரைச்சி வச்சுருந்தோம். அதை மட்டும் அப்படியே ஊற்றிருக்கோம். இப்போது இந்த வெள்ளைப்பாகு, நம்மளுடைய க்ரீமி பால் அண்டு தேங்காய் பால், இது எல்லாத்துலேயும் சேர்ந்து இந்த கொழுக்கட்டை நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிக்கட்டும், ஒரு மினிமம் ஒரு 15 நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நம்ம ஊற்றி வச்சிருந்த இந்த எல்லா எசன்ஸும் நம்மளுடைய கொழுக்கட்டைக்குள்ளார இறங்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
மக்களே இங்கே பாருங்க, அப்பா நான் ஊற்றும் போது அப்படியே தண்ணி மாதிரி இருந்த அந்த பதம் பாருங்கள், இப்போ அப்படியே கொஞ்சம் அப்படியே சாலிட் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு.
பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு. அந்த வெள்ளைப்பாகு, தேங்காய் பால் இது எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு கலரை கொடுத்துருக்கு பாருங்க. சூப்பராக வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே முந்திரி அண்டு ஏலக்காய் அப்படியே நெய்யில் போட்டு வறுத்து, முந்திரியும் ஏலக்காய் நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு அப்படியே கிளறிடலாம். திராட்சை ஒரு சிலர் போடுவாங்க, நான் திராட்சை போடல. ஏலக்காயுமே வந்து ரொம்ப அதிகமாக போட வேண்டாம், ஏன்னா அதிகமாக போட்டோம்னா நமக்கு அந்த பாயாசம் ஸ்மெல் வந்துடும். நல்லா ஏலக்காய் சும்மா ஒரு 2 ஏலக்காய் மட்டும் அந்த தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த சீடை மட்டும் தட்டி போட்டிருக்கேன். தென் முந்திரி இதை மட்டும் போட்டிருக்கோம். ஏன்னா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காயுடைய ஸ்மெல், அந்த முந்திரி அப்படியே 1-2 வாயில் கடிப்படும் போது வித் அந்த என்னது பச்சரிசி உருண்டை கொழுக்கட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே இந்த எசன்ஸோட இந்த தெரியுதுங்களா, இதுதான் நம்ம அந்த பால் எசன்ஸ், தேங்காய் பால், இந்த எசன்ஸோடு சேர்த்து இந்த உருண்டை அப்படியே வாயில் போட்டு கடிச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். மக்களே தெரியுதுங்களா, ஆவி பறக்க பறக்க பால் கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த பால் கொழுக்கட்டையை பார்க்கும்போதே யாருக்கெல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணுதோ அவங்கெல்லாம் அப்படியே லைனில் வாங்க, எல்லாருக்குமே இருக்குது. தெரியுதா? அப்படியே இப்படியே கொதி கொதிக்க வாயில போட்டுறதீங்க, கொஞ்சம் ஆறட்டும். நமக்கு டேஸ்ட் செஞ்சு டேஸ்ட் பார்க்குறதுக்குன்னே ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து நாட்டுக்கோழி வறுவல், செட்டிநாடு சிக்கன் மசாலா, நண்டு வறுவல் இதெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு வெஜிடேரியன் ஃபுட்டை நான் டேஸ்ட் பண்ணுறதா அப்படின்ட்டு அவங்க வரல. இருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நாமளே டேஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவோம். வாங்க, பால் கொழுக்கட்டை.